இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலே பட தயாரிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்தால் அதனுடைய வழி வந்து தயாரிப்பாளருக்கு தான் தெரியும். அந்த படத்தை எப்படி எடுக்கலாம், எடுத்ததுக்கப்புறம் அதை எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளரை சாரும். இதில் ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் தான். அதுவும் பாகுபலி மாதிரி ஒரு கிளாஸ் மூவிஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா சோபு சாருக்கு வந்திருக்குன்னா அது வந்து மிகப்பெரிய பாராட்டு நம்ம கொடுக்கணும், கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் இல்லாம படம் எடுத்துட்டு நானும் படம் எடுத்தேன்னு சொல்லி தோல்வி அடைஞ்சிட்டு போறது அது வந்து யூஸ்வலா ஒரு சினிமா. இதுதான் சினிமா, நாங்க இப்படிதான் எடுப்போம், உலகத்தை ரசிக்க வைப்போம் அப்படின்னு ஒரு நல்ல படத்தை தயாரித்திருக்கிற சோபு சாரை வந்து மேடைக்கு அழைக்கிறேன். Please welcome sir.
Good morning, everyone. I'm sorry I have to speak in English because I don't know Tamil. Actually, I don't know any other language other than English and Telugu. <laughs> So, thank you all. Thanks for the entire press for coming here and supporting us. I would like to thank Rajarajan and K Productions for bringing this film to Tamil Nadu. He is doing a wonderful job, and I think it'll meet all your expectations. And thanks for the entire audience, Tamil audience, for giving us so much love and taking this film and owning up this film. Thank you all. Thank you very much.
K production சார்பாக உங்களை எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணுறது ரொம்ப பெருமை அடைகிறேன். அது மட்டுமின்றி Baahubali 2 இந்தியாவோட மிகப்பெரிய படம் இன்னைக்கு. அந்த படத்தினுடைய டீம் இன்னைக்கு ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச்க்காக நம்மளுக்கு நாங்கள் வந்திருக்காங்க சென்னைக்கு. அவங்களை நம்ம ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்ணுறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். Thank you.